முத்துவும் அருணும் சண்டை போடுறத பார்த்துட்டு சீதா அருண் கிட்ட பேசுறாங்க. ஏங்க, மாமா அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டாருங்க. அத்தை இறந்த வருத்தத்துல நீங்க ஏதேதோ பேசுறீங்க, ஏதோ மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சீதா பேசும்போது அருண் திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன சீதா, என்ன நினைச்சிட்டு இருக்க? அந்த டிரைவர் குடிகார பையன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நீ பேசிக்கிட்டு இருக்கியா? இறந்து போனது என்னோட அம்மா, இறந்தவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். உனக்கு இங்க இருக்க இஷ்டம்னா இரு, இல்ல நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேனா வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு அருண் சீதாவை திட்டிடுறாரு. சீதாவால எதுவுமே பேச முடியல. செல்வம் ஸ்டேஷன்ல இருக்கும்போது அருண் செல்வத்தை விசாரிக்கணும்னு ஸ்டேஷனுக்கு போய் விசாரிக்கிறாரு. சார், நான் முத்துவோட கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு தான் சார் கிளம்புனேன். ஆனா நான் கார் ஓட்டிக்கிட்டு வரும்போது ரொம்ப நிதானமா தெளிவாதான் சார் இருந்தேன். உங்க அம்மா தான் சார் போன் பேசிக்கிட்டே கார் வர்றதை பார்க்காம வந்துட்டாங்க. அதுவும் போக கால் தடிக்கிச்சா என்னன்னு தெரியல, என்னோட கார் கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு செல்வம் சொல்றாங்க. உடனே அருண் யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாரு. சீதா வெளியில மீனாவை பாக்குறாங்க. மீனாவை பார்த்து மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அருண் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. சீதாவும் மீனாவும் பேசுறத பார்த்த உடனே அருணுக்கு சரியான கோவம் வருது. கோவத்துல கத்துறாரு சீதான்னு. சீதா அருணுக்கு பயந்துகிட்டு வேகமா வந்துடுறாங்க மீனா கிட்ட பேசாமலே. நடந்த விஷயங்கள் எல்லாம் மீனா முத்து கிட்ட சொல்றாங்க. அருண் ஏன் இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாரு, பழி வாங்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோடயே இருக்காரு அப்படின்னு மீனா சொல்றாங்க. அருணோட அம்மா இறந்துட்டாங்கல்ல, அந்த வருத்தத்துலதான் அவன் அப்படி இருக்கான். பரவாயில்ல விடு, நியாயம் ஜெயிக்கும். கேஸ் கோர்ட்ல இருக்குல்ல, கோர்ட்டுக்கு போக வேண்டிய இருக்குல்ல, வா போலாம் அப்படின்னு முத்து மீனாவும் பேசிட்டு இருக்கும்போதே அருண் கோபத்தோட வந்து, ஏய் முத்து, எனக்கு எல்லாம் தெரியும், நீ சொல்லிதான் உன் ஃப்ரெண்டு செல்வம் எங்க அம்மாவை கார்ல இடிச்சிருக்கான் அப்படின்னு கோவத்தோட சொல்றாரு. உடனே முத்து, என்ன அருண் சொல்றீங்க? ஆமா, அவனை நல்லா விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சேன், அப்பவே உண்மையெல்லாம் உளறிட்டான். நீயும் செல்வமும் சண்டை போட்டிருக்கீங்க, அந்த கோவத்தோட அவன் கார் எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறான். அப்பன்னு பார்த்து எங்க அம்மா ரோட்ல வந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஓ மேல இருந்த கோவத்துலதான் அவன் நேரா எங்க அம்மாவை இடிச்சு தள்ளி சாகடிச்சிட்டான் அப்படின்னு அருண் கோவத்தோட கத்துறாரு. மீனா உடனே, போதும் நிறுத்துங்க அருண், என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு முறையும் இவரையே தான் நீங்க குறை சொல்றீங்க. என்னமோ பரம எதிரி மாதிரி இவரை பிரச்சனையில மாட்டி விடணுன்றதுக்கே ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒவ்வொரு வேலையிலையும் நீங்க தான் தப்பு செய்றீங்கன்னு கடைசி நிரூபணமாகுது. அவரு எந்த தப்பும் செய்யறது இல்ல. இது வழக்கமா நடந்துகிட்டு தானே இருக்கு. அதே மாதிரிதான் இந்த தடவையும் செய்றீங்க. இதுல உங்க மேலதான் தப்பு இருக்கு அருண், இவரை நீங்க தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. முத்து உடனே, மீனா என்ன பேசிக்கிட்டு இருக்க? அருண் பாவம், அவரோட சுச்சுவேஷன் புரியாம நீ ஏன் அவர் மேல கோவப்படுற?
அவருக்கு அவங்க அம்மா இறந்த வருத்தம் துக்கம் எல்லாமே இருக்கும். அந்த கோபம் ஆத்திரம் எல்லாம் இப்படித்தான் பேச வைக்கும். அவர் தான் அப்படி கோபமா பேசுறாருன்னா நீயும் அப்படி பேசலாமா? அமைதியா இரு மீனா அப்படின்னு முத்து நிதானமா பேசுறாங்க. உடனே அருண், டேய் போதும்டா, என்னமோ நீ எனக்கு நல்லது பண்ற மாதிரியே டிராமா பண்ணிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க மீனா, நீங்க வேணும்னா இவனை நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன். இவனுக்கு என் மேல இருக்க கோவத்தை தீர்த்துக்கிறதுக்காக எங்க அம்மாவை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு அருண் கோவத்தோட மறுபடியும் கத்துறாரு. உடனே முத்து, இங்க பாரு அருண், கோவங்கிறது கொஞ்ச நேரம் வர்றதுதான். அதுக்காக ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு பழி வாங்கணுன்ற நோக்கம்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு கோவம் வரும் தான், அதை நான் அப்பப்ப பேசி தீர்த்துருவேன். தப்புன்னா பட்டுன்னு அடிச்சிருவேன். அதை தவிர்த்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பழி வாங்குற நினைப்பெல்லாம் எனக்கு கிடையாது அருண். முந்தியும் சொன்னேன், இப்பயும் சொல்றேன், உங்க அம்மாவும் எனக்கு அம்மா மாதிரி தான். அவங்கள கொலை பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கெல்லாம் முட்டாள்லாம் கிடையாது. அவ்வளவு அரக்க குணம்லாம் எனக்கு இல்ல அருண், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. டேய் போடா, ஒன்னெல்லாம் நான் புரிஞ்சுக்கணுமா? மொரட்டு பைய நீ, குடிகார பைய, குடிச்சிட்டு திட்டம் போட்டு இப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு அருண் கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்காரு. முத்து மீனாவும் கோர்ட்டுக்கு போறாங்க. செல்வத்தையும் கோர்ட்டுக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. வக்கீல் பேசிக்கிட்டு இருக்காரு. அருண் கோவத்தோட, இவன் வேணும்னே எங்க அம்மா மேல காரை இடிச்சிருக்கான், முத்து சொல்லிதான் செல்வம் காரை இடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அருண் வாதாடுறாரு. செல்வம், இல்லங்கய்யா, நான் ரொம்ப நிதானமா கரெக்டா தான் கார் ஓட்டிக்கிட்டு வந்தேன். அந்த அம்மா தான் கவனக்குறைவா போன் பேசிக்கிட்டே வந்தாங்க, காரை பார்க்காம விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி செல்வம் சொல்றாங்க. ஜட்ஜையா சொல்றாரு, அருண், உங்க அம்மாவை வேணும்னே அவர் இடிச்சாருன்றதுக்கு ஏதாவது தகுந்த ஆதாரம் இருந்தா கொண்டுட்டு வாங்க, கேச தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற தேதி குறிப்பிட்டு தள்ளி வச்சிடுறாங்க. அருணுக்கு ஆத்திரமா வருது. ச்சே, இன்னைக்கே இவனை ஜெயில புடிச்சு போட சொல்லி தீர்ப்பு எழுதுவாங்க, ஜெயில வச்சு பாத்துக்கலான்னு நினைச்சனே, இப்ப போய் கேச தள்ளி வச்சுட்டாங்களே அப்படின்னு அருண் கோவத்தோட இருக்காரு. அருண் யோசிக்கிறாரு, ஒருவேளை அம்மா மேல ஏதாவது தப்பு இருக்குமோ? செல்வம் சொல்ற மாதிரி போன் பேசிக்கிட்டே வந்து அம்மா கார்ல இடிச்சிருப்பாங்களோ, என்ன பண்ணலாம் அப்படின்னு அருண் யோசிக்கிறாரு. ஆக்சிடென்ட் நடந்த இடத்த போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்க தூரத்துல ஒரு கடையில மட்டும் சிசிடிவி கேமரா பிக்ஸ் பண்ணிருக்கத பாக்குறாரு அருண். வேகமா அந்த ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு அந்த கடைக்கு போறாரு. அருண் தான் போலீஸுங்கிறதுனால அந்த இன்ஃபுளுயன்ஸை யூஸ் பண்ணி கடைக்காரங்கள்ட்ட கேட்கும்போது கடைக்காரங்க ஃபுட்டேஜ காமிக்கிறாங்க. அதுல அருணோட அம்மா போன் பேசிக்கிட்டே வந்து கார்ல விழுகிறது தெளிவா தெரியுது. ஐயோ, இது தெரிஞ்சா அவன் ஈஸியா தப்பிச்சிருவானே, எங்க அம்மா மேலதான் தப்புன்னு சொல்லி நிரூபிச்சுட்டு முத்து செல்வத்தை கூட்டிட்டு போயிருவான், முத்து முன்னாடி நான் தோத்து போறதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அருண், இந்த ஃபுட்டேஜ கொடுங்க, இது ஒரு முக்கியமான கேஸ் சம்பந்தப்பட்ட ஃபுட்டேஜ், இது யார் வந்து கேட்டாலும் இங்க கேமரா வேலை செய்யலன்னு சொல்லி சொல்லிருங்க அப்படின்னு அருண் கடைக்காரங்களை மிரட்டிட்டு வெளியில வராரு. பார்த்தா இதே காரணத்துக்காக முத்துவும் ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு வராரு. இந்த இடத்துல தானே ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு செல்வம் சொன்னா, இங்க ஏதாவது ஆதாரம் கிடைக்குமா அப்படின்னு சுத்தி முத்தி பார்க்கும்போது அருண் அந்த கடையில இருந்து வெளியில வர்றது தெரியுது. என்ன இது, அருண் இந்த இடத்துல இருந்து வரான், அங்க கேமரா இருக்கே அப்படின்னு யோசிக்கிற முத்து அருண் போனதுக்கு அப்புறம் கடைக்காரர்கிட்ட போய் விசாரிக்கிறாரு. கடைக்காரர் சொல்லிடுறாரு, இல்ல இங்க கேமரா வேலை செய்யல அப்படின்னு சொல்லும் போது முத்துக்கு சந்தேகம் வருது. ஒருவேளை இது எல்லாமே அருணோட ஏற்பாடா இருக்குமோ? அருண் போலீஸு சொல்ல சொன்னா கடைக்காரங்க அதே மாதிரி சொல்ல போறாங்க, நான் என்ன இருந்தாலும் சாதாரண ஒரு டிரைவர் தானே அப்படின்னு யோசிக்கிற முத்து வேற எப்படிதான் செல்வத்தை காப்பாத்துறது? ஏதாவது ஒரு ஆதாரம் கண்டிப்பா வேணுமே. ஜட்ஜையா ஆதாரத்தோட வாங்கன்னு சொல்லிருக்காங்க. இருந்த ஆதாரத்தையும் இந்த அருண் அழிச்சாலும் அழிச்சிருப்பான். கண்டிப்பா இங்க ஃபுட்டேஜ் இருந்திருக்கும், அத கண்டிப்பா அவன் எடுத்திருப்பான். செல்வத்தை காப்பாத்த கண்டிப்பா அருண் விடமாட்டானே அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. உடனே அவருக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது. இப்பதானே செல்வம் அவன் கார்ல டேஷ்போர்ட்ல கேமரா பிக்ஸ் பண்றேன்னு சொல்லி சொன்னான். அப்படின்னா அவன் கார்ல இருக்கிற அந்த கேமராவில எல்லாமே பதிவாயிருக்குமே அப்படின்னு முத்து யோசிக்கிறாங்க. முத்து நேரா ஸ்டேஷனுக்கு போய் பேசுறாரு. அருண் இல்லாத நேரத்துல போய் பேசினாதான் நம்மளோட வேலை நடக்கும்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரை பார்த்து விஷயத்த சொல்லி கேக்குறாங்க. இன்ஸ்பெக்டரும் முத்து சொன்னதுக்காக அங்க சீஸ் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தி இருக்க செல்வத்தோட காரை செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த ஃபுட்டேஜ்ல ரொம்ப தெளிவா தெரியுது, அருணோட அம்மா போன் பேசிக்கிட்டே கார் வர்றத பாக்காம வந்து மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு. போலீஸ் திரும்ப திரும்ப ரிவைண்ட் பண்ணி பாக்குறாங்க. ஆமா, வந்துகிட்டு இருக்கவங்க ஏன்டா அப்படியே சோர்ந்து விழுகுறாங்க, இடிக்க முன்னாடியே விழுகுறாங்களே அப்படின்னு போலீஸ் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இத பாக்குற இன்ஸ்பெக்டர் இத வச்சு விசாரிக்கிறாரு. அந்த அம்மா ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க, டேப்லெட் சரியா எடுத்துக்காதனால மயங்கி விழுந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலும் கிடைக்குது. இத ஆதாரமா வச்சு முத்து கோர்ட்ல சமர்ப்பிக்கிறார். இந்த ஆதாரத்தை முத்து கோர்ட்ல காமிக்கிறாரு. செல்வத்து மேல எந்த தப்பும் இல்ல அப்படிங்கிறது நிரூபணமாகுது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாருமே அருணுக்கு தெளிவா எடுத்து சொல்றாங்க. உங்க அம்மா யதார்த்தமா தான் போன் பேசிக்கிட்டு அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டாங்க. செல்வத்தோட காரு அதுக்கு பின்னாடிதான் வருது. செல்வம் ஒன்னும் வேணும்னே உங்க அம்மா மேல காரை இடிக்கல அப்படின்னு தெளிவா எடுத்து சொல்றாங்க. அருணுக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது. முத்து ஏதோ ஒரு ஆதாரத்தை கரெக்டா கொண்டு வந்து காமிச்சிட்டான், இனிமே நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு அருணும் புரிஞ்சுக்கிறாரு. நீதிபதியும் செல்வத் மேல எந்த தப்பும் இல்ல, இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து நேரா செல்வத்தை கூட்டிக்கிட்டு அருண் கிட்ட போய் மன்னிப்பு கேட்க வைக்கிறாரு. தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிருங்க, என்ன இருந்தாலும் உங்க அம்மா இழப்புக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன் அப்படின்னு செல்வம் மன்னிப்பு கேட்கிறாரு. அருண் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. முத்து உடனே, அருண் உங்க அம்மாவோட இழப்பு உனக்கு பெரிய கஷ்டம்தான், அதனால்தான் நீ ஏதேதோ யோசிச்சு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு முத்துவும் மன்னிப்பு கேக்குறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.